வணக்கம். தமிழரும் தொழில்நுட்பமும் அப்படிங்கிற பேப்பர்ல செகண்ட் யூனிட்டான கட்டிட தொழில்நுட்பத்துல லாஸ்ட் கிளாஸ்ல பல்லவர் கால கோயில்களையும் சோழர் கால கோயில்களையும் பத்தி பார்த்தோம். இந்த கிளாஸ்ல நாயக்கர் கால கட்டிடக்கலையை பத்தி நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நாயக்கர் கால கோயில்கள்ல சுமார் இவங்களுடைய ஆட்சி காலம் வந்து எப்போனா கிபி 1526ல இருந்து கிபி 1736 வரைக்கும், கிட்டத்தட்ட ஒரு 210 வருஷம்னு சொல்லலாம். தமிழ்நாட்டுல இந்த நாயக்கர் கால ஆட்சி காலம் தான் வந்துட்டு போயிட்டு இருந்தது. செஞ்சியில இது 1528ஆம் ஆண்டும், மதுரையில 1529ஆம் ஆண்டும், தஞ்சையில 1532ஆம் ஆண்டும் நாயக்கர் கால ஆட்சி வந்து தொடங்குது. இதுல 210 வருஷம்னு சொன்னோம். இதுல மதுரையில மட்டும் கிட்டத்தட்ட 207 வருஷம் நாயக்கர் ஆட்சி காலம் தான் வந்து போயிட்டு இருந்துச்சு. பெரும்பாலும் நாயக்க மன்னர்கள் வந்து எந்த மாதிரி கட்டிட பணியில ஈடுபட்டு இருந்தாங்கன்னா, முன்னாடி சேதமடைஞ்சிருந்த இல்ல பழமையான கோயில்களை சீரமைக்கும் பணியில தான் வந்துட்டு அதிகமா ஈடுபட்டிருந்தாங்க. பாண்டிய மன்னர்கள் மாதிரியே இவங்களும் கோயில்கள்ல இருக்கிற கோபுரங்கள்ல ஒரு பர்டிகுலர் ஒரு குறிப்பிட்ட மாற்றங்களை மட்டும் ஏற்படுத்திட்டு இருந்தாங்க. நாயக்கர்களுடைய ஆட்சியின் போதே ஒரு 10க்கும் மேற்பட்ட நிலைகளுடைய கோயில் கோபுரங்கள் வந்து எழுப்பப்படுது. பல அலங்கார வேலைப்பாடுகளோட இவங்களுடைய வேலைப்பாடுகள் வந்து அமைக்கிறாங்க. நாயக்கர்களுடைய கோபுர கட்டிடக்கலை வந்து 150ல இருந்து ஒரு 200 அடி உயரமுள்ள இல்ல பல அடுக்குகளை கொண்ட மிகப்பெரிய கோபுரங்களை அமைப்பதற்கும் அதை தாங்குவதற்குண்டான அடித்தளங்கள் பேஸ்மெண்ட் அமைப்பதற்குண்டான தொழில்நுட்பத்தை நாயக்கர்கள் சுமார் 16, 17ஆம் நூற்றாண்டுலயே தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. இதுக்கு எக்ஸாம்பிள்னு சொல்ல போனோம்னா ராஜகோபால சுவாமி கோவில் மன்னார்குடி, கும்பகோணத்துல இருக்கக்கூடிய கும்பேஸ்வரர் கோவில், மதுரையில இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் கோவில், திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர் கோவில், ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கக்கூடிய ஆண்டாள் கோவில். இது எல்லாமே மோர் ஆர்லெஸ் 150ல இருந்து 200 அடி உயரம் கொண்டதா இருக்கு. இப்போ முக்கிய நாயக்கர் கால கோயில்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அழகர் கோவில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்டாள் கோவில், நத்தம் சிவன் கோவில், மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், திருவரங்கம் கோவில், பட்டீஸ்வரம் சிவன் கோவில், சிதம்பரம் சிவகாமி அம்மன் கோவில், ஆவுடையார் கோவில், திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய எழுத்து மண்டபம், செங்கம் பெருமாள் கோவில் மண்டபம், தஞ்சை பெரிய கோவில், திருவாரூர் தியாகராஜர் கோவில். இதுலலாம் வந்துட்டு இவங்க குறிப்பிடத்தக்க வேலைப்பாடுகளை செஞ்சிருக்கிறாங்க. யாரு? நாயக்கர்கள். இதுல திருமலை நாயக்கர் மகால் அப்படிங்கிற ஒரு அரண்மனை, இது வந்து திருமலை நாயக்கர் அரண்மனைன்னு சொல்லப்படுது. இது மதுரையை ஆண்ட நாயக்கர் மன்னர்களால ஒருவரான திருமலை நாயக்கரால ஒரு 17ஆம் நூற்றாண்டுல கட்டப்படுது. இது இத்தாலிய கட்டிட கலைஞரால இந்தோ சாரசனிக் பாணி கட்டிட கலைநயத்துல இந்த மகால் வந்து கட்டப்பட்டிருக்கு.
அடுத்து செட்டிநாடு, செட்டிநாட்டு கட்டிடக்கலை அல்லது செட்டிநாட்டு வீடுகள். செட்டிநாட்டு வீடுகள் அப்படின்னா தமிழ்நாட்டுல சிவகங்கை மாவட்டத்திலையும் காரைக்குடிய சுத்தி இருக்கக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டத்துல இருக்கிற ஒரு சில பகுதிகள்ல இருக்கிற செட்டிநாட்டு பகுதியில உள்ள ஒரு பாரம்பரியமான வீடுகள் தான் வந்துட்டு செட்டிநாட்டு வீடுகள். பொதுவா செட்டிநாட்டு வீடுகள் வந்து நவகிரக சக்திகளையும் பஞ்சபூத சக்திகளையும் தங்களுடைய வீடுகள்ல கிடைக்கும்படிதான் வந்து வடிவமைச்சிருப்பாங்க. 18ஆம் நூற்றாண்டு, 19ஆம் நூற்றாண்டு, 20ஆம் நூற்றாண்டு தொடக்கம் வரைக்கும் கட்டப்பட்ட இந்த செட்டிநாடு வீடுகளுடைய கட்டடக்கலை வந்து ரொம்ப ஃபேமஸ், உலக புகழ் பெற்றவையா இருக்கு. 1000 ஜன்னல்கள் வச்சு கட்டுறாங்க. நகரத்துல இருக்கக்கூடிய மக்கள் வந்து தங்க வீட்டுல ஏதாவது ஒரு விசேஷம் அப்படின்னா அதை வீட்டிலேயே நடத்தக்கூடியவங்களா இருக்கிறாங்க. அதுதான் அவங்களுடைய வழக்கமா இருந்திருக்கு. அப்பனா நம்ம யோசிச்சு பார்க்கணும், அப்ப அந்த வீடு எவ்வளவு பெரிய பெரிய வீடா இருக்கணும். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு மண்டபம் மாதிரி இருக்கும். இந்த கட்டடக்கலை குறிச்சு பல்வேறு நாடுகளை சேர்ந்த கட்டடக்கலைஞர்களும் வல்லுநர்களும் ஆய்வாளர்களும் பேசியிருக்கிறாங்க. இன்னுமுமே கூட ஆய்வு செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. ஓகே, செட்டிநாடு வீடுகளுடைய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டா, இது 1 ஏக்கர் இல்ல 2 ஏக்கர் பரப்பளவு கூட இருக்குமா இந்த வீடு. வீட்டுக்கு முன்புற வாசல்ல ஒரு தெருவுலயும் பின்புற வாசல் இன்னொரு தெருவுலயும் இருக்குமா. ரொம்ப பிரம்மாண்டமா கட்டப்பட்டிருக்கும். வீடுகளுடைய தரைப்பகுதி தெருவை விட 5 அடி உயரம் வச்சு கட்டுவாங்களாம். இதுல வீட்டுக்குள்ள காற்றையும் வெளிச்சத்தையும் உள்ள வரத்துக்காக ரொம்ப ஸ்பேசியஸா கட்டியிருப்பாங்களாம். முன்னாடி வாசலும் பின்னாடி வாசலும் மற்ற அறைகளும் எல்லாம் ஹால்குள்ள வந்து சேர்ற மாதிரி இருக்குமா. பின் வாசல்ல இருந்து பார்த்தா முன் வாசல்ல யார் நிக்கிறாங்க அப்படின்னு பார்க்க முடியுமா. அவ்வளவு ஸ்பேசியஸா இந்த வீட்டை வந்து கட்டியிருப்பாங்களாம். அடுத்து வீட்டை வந்து ஒரு 5 வகையா பிரிக்கிறாங்க செட்டிநாட்டு வீடுகளை. முதல் பகுதி முகப்பு அல்லது வரவேற்பறை, இப்போ லிவிங் ரூம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், ஹால் மாதிரி. இரண்டாம் பகுதி புழங்கும் இடம், முற்றம் மற்றும் வீட்டின் அறைகளை கொண்டதாகும், ரூம்ஸ் மாதிரி. மூன்றாம் பகுதி இரண்டாம் கட்டு அல்லது சாப்பிடும் இடம், கிச்சன் அல்லது டைனிங். நான்காம் பகுதி மூன்றாம் கட்டு சமையல் அறை, இது வந்து கிச்சன். ஐந்தாம் பகுதி வந்து தோட்டம், அதாவது வீட்டுக்கு பின்புறத்துல தோட்டம் இருக்கிற மாதிரி. இந்த மாதிரி 5 பிரிவுகளை வந்து செட்டிநாட்டு வீடுகள் வந்து கொண்டிருக்கு.